ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மத்திய அரசில் வேலை வாங்கி தருவதாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் மோசடியில் ஈடுபட்ட நபரிடம் இருந்து பணத்தை மீட்டு தரக் கோரி பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மனு கொடுத்துள்ளனர். திருப்பூர் தாராபுரம் சாலை செவந்தபாளையம் பகுதியில் Sri Sivan army coaching centre என்ற பெயரில் குவேந்திரன் என்பவர் மத்திய அரசு பணி வாங்கி தருவதாக வேலைவாய்ப்பு அலுவலகம் நடத்தி வருகிறார். இவர் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மத்திய அரசின் பணியை பெற்றுத் தருவதாக கொடுத்த கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பி இவரிடம் ஏராளமானோர் பணத்தை கொடுத்து ஏமாந்துள்ளனர். இந்நிலையில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மோகன்தாஸ் என்பவரிடம் தான் ராணுவத்தில் ஏற்கனவே பணியாற்றியுள்ளதாக குவேந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு பல்வேறு தரப்பிலும் அதிகாரிகள் பழக்கம் உள்ளதால் எளிதில் வேலையை வாங்கிவிடலாம் என்று கூறியுள்ளார். இதையடுத்து அரசு பணி மீது கொண்ட ஆர்வம் காரணமாக குவேந்திரனின் ஆசை வார்த்தையை நம்பி பல்வேறு தவணைகளாக பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தை மோகன்தாஸ் கொடுத்துள்ளார். இதையடுத்து மோகன்தாஸ் உடன் மேலும் சிலரை டெல்லிக்கு அழைத்துச் சென்று ஹெய்ம்ஸ் மருத்துவமனையில் சோதனை செய்வது மற்றும் பயிற்சி கொடுப்பது போல நாடகமாடி முப்பது நாட்களுக்கு பிறகு அவர்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் வீட்டிற்கு வந்த பணி நியமன ஆணைகளை பார்த்து சந்தேகம் அடைந்த மோகன்தாஸ் நேரில் வந்து கேட்டபோது பணத்தை தராமல் அலைக்கழித்து வந்த நிலையில் தன்னை போலவே பலரும் ஏமாற்றப்பட்டதை அறிந்ததை அடுத்து பணத்தை இழந்த ஐந்து இளைஞர்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளனர். அதில் தங்களிடம் இருந்து பணத்தை ஏமாற்றிய குவேந்திரன் மற்றும் அவருக்கு துணையாக செயல்பட்ட பாண்டி பிரசாத், குமார் மற்றும் செல்வம் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து இழந்த பணத்தை மீட்டு தருமாறு தெரிவித்துள்ளனர். இதேபோல நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் இருந்து பல கோடி ரூபாய் பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.